அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது விசாலமான வீடு. நாம் இந்த உலகிலே வாழ்கிற எத்தகைய ஒரு வீடாக இருந்தாலும் அந்த வீடு நமக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விசாலமான ஒரு வீடாக இருக்கணும். அது ஐநூறு சதுரடியில் வீடு இருந்தாலும் சரி, ஆயிரம் சதுரடியில் வீடு இருந்தாலும் சரி, அதை விட அதிகமான சதுரடியில் வீடு இருந்தாலும் அந்த வீடு விசாலமானதாக இருந்தாலும் மகிழ்ச்சியை, மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு வீடாக அது இருக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான், வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. அல்லாஹ் உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய இல்லங்களை ஆக்கினான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். உங்களுக்காக உங்கள் வீடுகளை அமைதியை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை தரக்கூடிய இல்லமாக அமைத்து தருவான் என்று ஒரு வசனம் வருகிறது. அப்போ நாம் ஒரு இல்லத்தை உருவாக்குகிறோம் என்று சொன்னால் அந்த இல்லத்தை வாங்குகிற பொழுது நமக்கு அடுத்தடுத்த காலங்களிலே கஷ்டங்களை தரக்கூடிய ஒரு இல்லமாக அதை அமைத்து விடக்கூடாது. இன்றைக்கி உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால், இன்றைக்கி லோன் போட்டு நிறைய பேர் வீடு வாங்குறாங்க. என்ன செய்ய முடியும், சந்தர்ப்ப சூழ்நிலை, லோன் வாங்கிட்டு தான் நம்ம வீடு வாங்க வேண்டிய, வீடு கட்ட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. நாம் வாங்குகிற அந்த லோன் பணத்தை, அந்த கடனை சரியான நேரத்தில் அடைத்து விடுவதற்குண்டான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதற்கு சரியானதாக இருக்கிறதா என்பதை நாம் பார்த்து நாம் கடன் வாங்கணும். சில நபர்கள் வீடு வாங்குறாங்க, கடனுக்கு வீடை வாங்கிட்டு கடன் கட்ட முடியாமல் அதை வந்து என்ன செய்கிறாங்க, இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகையினால்தான் நாம் வீடு கெட்டினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த இல்லத்திலே வாழுகிற சமயத்திலே, அந்த இல்லத்தில் வாழுகிற சமயத்தில் கடன் வாங்கிட்டோமே, கடன் வாங்கிட்டோமே, அதை எப்படி நாம் சரியான முறையில் கொடுக்க முடியும் என்கிற நிம்மதி இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அதற்கு முன்பு ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் யோசித்து இந்த இல்லத்தை நாம் அமைத்து கொள்வது மன நிம்மதியோடு வாழ்வதற்காக வேண்டி என்பதை சிந்தித்து நாம் ஒவ்வொரு கட்ட நகர்வை அமைத்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு சமயமும் உழு செய்தார்கள் என்று சொன்னால், உழு செய்கிற பொழுது ஒரு துஆவை இடையிலே அவர்கள் செய்வது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்படி செய்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வ வஸ்ஸிஅலி ஃபீ தாரி வ பாரிக் லீ ஃபீ ரிஸ்கி என்கிற ஒரு துஆவை நபி அவர்கள் செய்வது வழக்கம். இறைவா, என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு, ஒரு பாவமும் செய்யாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேல் இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு என்று கூறுவார்களாம். அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி துஆ செய்கிறார்கள், இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு என்று கூறிவிட்டு வவஸ்ஸிஅ லீ ஃபீ தாரி, என் வீட்டை விசாலமானதாக ஆக்குவாயாக. நான் வசிக்கக்கூடிய இல்லம், நபி அவர்கள் வாழ்ந்த இல்லம் ஒரு சின்ன வீடு தான், அந்த இல்லத்தை விசாலமானதாக ஆக்குவாயாக என்ற என்ன அர்த்தம்? அந்த இல்லத்துல வாழ்கிற காலம் எல்லாம் நான் நிம்மதியோடு இருக்கணும், மகிழ்ச்சியோடு இருக்கணும், அப்பேற்பட்ட ஒரு இல்லமாக நான் வாழ்கிற இல்லத்தை அமைத்து கொடு என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதற்கு அடுத்துதான் வ பாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, இறைவா எனக்கு வளமான அபிவிருத்தியை வழங்குவாயாக, வளமான ரிசுக்கை வழங்குவாயாக என்று நபி அவர்கள் அடுத்துதான் துவா செய்வாங்க. முதன்மையாக அவர்கள் செய்வது என் பாவத்தை மன்னித்து விடு. அதற்கு அடுத்து அவர்கள் சொல்வது இறைவா நான் வசிக்கிற இல்லம் பரக்கத்து பொருந்தியதாக இருக்கணும், நான் எந்த வீட்டிலே வாழ்கிறேனோ அந்த இல்லம் எனக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கணும், அத்தகைய ஒரு வீட்டை எனக்கு நீ அமைத்து கொடு என்று ஒவ்வொரு தடவை தன்னுடைய கைகால் முகங்களை கழுவுகிற பொழுதெல்லாம், உழு செய்கிற பொழுதெல்லாம் இத்தகைய துஆவை அவர்கள் செய்வது வழமையானவராய் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயத்தை நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு பின் விளைவுகள் தெரியாம நம்ம என்ன செய்கிறோம், லோனில் போய் விழுந்துடுறோம். அந்த லோன் வாங்கினா அதை எப்படி நம்ம கெட்டுவது, அதை எப்படி நாம் அடைத்து விடுவது, அதற்குண்டான வசதி வாய்ப்புகள், அதற்குண்டான வேலை வாய்ப்புகள், அதற்குண்டான பொருளாதாரம் எல்லாம் நமக்கு சரியாக இருக்குதா என்பதை பார்த்து நாம் ஆளுகிற இல்லத்தை அமைத்து கொள்வோம். கடனை வாங்கி தாங்கிக் கொள்ள முடியாத மன உளைச்சல், தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டம், இவைகளை அனுபவித்து நாம் கட்டிய நாம் வாங்கிய வீட்டை இழந்து விடாமல் நாம் வாழ்கிற வீடு அது சொந்த இல்லமோ அது வாடகை இல்லமோ அது மனதிற்கு நிம்மதியை இல்லை வாழ்க்கைக்கு நிம்மதியை தரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய விசாலமான ஒரு இல்லத்தை அல்லாஹ் அமைத்து தருவானாக. யார் யாருக்கெல்லாம் சொந்த வீடுகள் இல்லையோ, யார் யாரெல்லாம் சொந்த வீடு வாங்க முயற்சி செய்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு தகுந்த வழியை இறைவா நீயே அமைத்து கொடுப்பாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.